ஒரு மணமகனுக்கு இரண்டு பெண்களை கட்டி வைத்த ஈ.வே. ராமசாமியின் புரட்சி திருமணம். ஈ.வே. ராமசாமி புரட்சி, புண்ணாக்கு என எத்தனையோ முட்டாள்தனங்களை செய்திருக்கிறார். அதில் முதன்மையான முட்டாள்தனம் ஒரு மணமகனுக்கு இரண்டு பெண்களை ஒரே மேடையில் கட்டி வைத்தது. இதை முட்டாள்தனம் என சொல்வதைவிட அயோக்கியத்தனம் என சொன்னால் பொருத்தமாக இருக்கும். ஈ.வே. ராமசாமியின் அந்த முட்டாள்தனமான அயோக்கியத்தனத்தை தொடர்ந்து பார்ப்பதற்கு முன் நம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள். உங்கள் ஆதரவு நமக்கு ஊக்கமளித்து இன்னும் நம் பங்களிப்பை சிறப்பாக செய்ய உதவும். நன்றி. இனி காணொலி. ஆசிரியர் கி. வீரமணியின் விடுதலை வர வர நிறைய பொய் பேசத் துவங்கிவிட்டது. யார் வேண்டுமானாலும் பொய் பேசலாம், ஒரு பத்திரிகை ஆசிரியர் பொய் பேசலாமா? தங்களை பற்றிய செய்திகளை பிரசுரிக்கும்போது கூட உண்மையை மறைத்து பேசுகிற அயோக்கியனாக இருக்கலாமா? ஆசிரியர் கி. வீரமணி செய்த வரலாற்று பித்தலாட்டத்தை பார்ப்போம். இந்நாள் அந்நாள் என்கிற தலைப்பில் 28 மே 25 நாள் விடுதலையில் சுக்கில நத்தத்தில் முதல் சுயமரியாதை திருமணம் துணை தலைப்பின் கீழ்வந்த கட்டுரை சுருக்கமாக. அருப்புக்கோட்டைக்கு அருகில் உள்ள சுக்கிலநத்தம் கிராமத்தில் 1928 மே மாதம் 28ஆம் தேதி முதல் சுயமரியாதை திருமணம் தந்தை பெரியார் தலைமையில் நடைபெற்றது. இந்த திருமணம் அன்றைய காலகட்டத்தில் ஒரு சமூகப் புரட்சியாக கருதப்பட்டது. ஏனெனில் இது பாரம்பரிய சடங்குகள், புரோகிதர்கள் மற்றும் ஜாதி வேறுபாடுகள் இல்லாமல் நடந்தது. அந்த நிகழ்வில் ஒரே மேடையில் மூன்று சுயமரியாதை திருமணங்கள் நடந்தன. ஊர் எல்லையிலிருந்து மாபெரும் வரவேற்புடன் தந்தை பெரியாரும் தலைவர்களும் ஊர்வலமாக 3 கி.மீ. வரை அழைத்து வரப்பட்டனர். விழா மேடையில் மணமகன் மணமகள்கள் மேடைக்கு வந்த தலைவர்களை வணங்கினர். மணமக்கள் கதராடை அணிந்திருந்தனர். ஆடம்பரமான ஆடையோ அணிகலன்களோ கிடையாது. தந்தை பெரியார் அவர்கள் உறுதிமொழி கூற மணமக்களும் உறுதி மொழியேற்று மாலை மாற்றிக் கொண்டனர். அப்போது சுயமரியாதை வெல்க, வைக்கம் வீரர் வாழ்க என்ற முழக்கங்கள் கிராமத்தையே அதிரவைத்தன. வரலாற்று பெருமை வாய்ந்த முதல் சுயமரியாதை திருமணம் என்கிற சிறப்போடு தந்தை பெரியார் அவர்களால் அறிமுகம் செய்யப்பட்டது. அன்று முதல் முறையாக மூன்று சுயமரியாதை திருமணங்கள் நடைபெற்றன என்கிறது விடுதலை. சுக்கில நத்தத்தில் முதல் சுயமரியாதை திருமணம் அன்றைய காலகட்டத்தில் ஒரு சமூகப் புரட்சியாக கருதப்பட்டது என தெரிவிக்கிற விடுதலை, அது ஏன் புரட்சியாக கருதப்பட்டது, என்ன புரட்சி என தெளிவாக சொல்லி இருக்க வேண்டாமா?
தீக்க ஆசாமிகள் தங்கள் குறித்த ஒரு வரலாற்றையே சற்று திரித்து வெளியிடுகிறார்கள் என்றால், அந்த வரலாற்று செய்தியில் ஏதோ ஒரு அசிங்கமான வெட்கக்கேடு அல்லது அயோக்கியத்தனம் இருப்பதாக நிச்சயம் எடுத்துக் கொள்ளலாம். அந்த வகையில் ஈ.வே. ராமசாமி நடத்தி வைத்த புரட்சி திருமணத்தில் நடந்த அக்கிரமச் செயலை பார்ப்போம். சுயமரியாதை திருமணத்தில் அக்கிரமமா என எழும் வினாவிற்கு பதில். ஒரு மணமகனுக்கு இரண்டு பெண்களை கட்டிவைத்த முட்டாள்தனமான செயலை புரட்சி திருமணம் என்றா அறிவுள்ளோர் சொல்வார்கள்? அக்கிரமத் திருமணம் எனதானே சொல்வார்கள். அது அக்கிரமச் செயல் என்பதால் தானே பெரியார் நடத்திய திருமணச் செய்தியையே பாதியை மூடிமறைத்து வெளியிட்டுள்ளான். தீக்க ஆசாமிகளின் யோக்கியதை, ஈ.வே. ராமசாமி யோக்கியதை பற்றியெல்லாம் சீமான் போட்ட போட்டிற்கு பிறகு, வெளுத்து வாங்கிய பிறகு தீக்க ஆசாமிகள் தங்களைப் பற்றிய, தங்கள் தலைவர் ஈ.வே. ராமசாமியைப் பற்றிய அசிங்கமான வரலாற்றை திருத்தி எழுத துவங்கியிருக்கிறார்கள். ஆனால் அந்த அருவருக்கத்தக்க செயலை முற்றுமாக அழிக்க இயலாது. விடுதலை பத்திரிகை பேர்வழிகள் முதல் சுயமரியாதை திருமணத்தில் மூடி மறைத்த அலங்கோலங்களை தீக்க ஆசாமிகள் வாயாலேயே கேட்போம். ஜெர்மன் நாட்டில் சர்வதேச பகுத்தறிவாளர்கள் மாநாட்டை திராவிடர் கழகம் நடத்தியது. திராவிடர் கழகத்தை சேர்ந்த கலி பூங்குன்றன் அந்த கூட்டத்தில் பேசியது ஜூலை 29 2017 நாள் விடுதலையில் வந்தது. 1928ஆம் ஆண்டு அருப்புக்கோட்டை பக்கத்தில் சுற்றநத்தம் என்ற ஊரில் சுயமரியாதை திருமணத்தை தந்தை பெரியார் அவர்கள் நடத்தினார். உங்களுக்கெல்லாம் ஆச்சரியமாக இருக்கும், இரண்டு மணமகள் ஒரு மணமகன். அன்றைக்கு அது புரட்சி. ஜெர்மனிக்கு போய் ஈ.வே. ராமசாமி செய்த ஒரு முட்டாள்தனத்தை புரட்சி என வர்ணித்து திராவிடனின் மானத்தை வாங்கிவிட்டார் கலி பூங்குன்றன். வெள்ளைக்காரன் சிரி சிரி என்று சிரித்திருப்பான், டேய் புரட்சிக்கும் அயோக்கியதனத்துக்கும் வித்தியாசம் தெரியாத தற்குறி பயல்கள் என. மேலும் அன்றைக்கு இந்த கன்றாவி அக்கிரம திருமணத்தோடு இதே பாணியில் கோபால்சாமி ரெட்டியார் எனும் நபரும் கமலத்தம்மாள், சிரோன்மணி அம்மாள் என்ற இரு பெண்களை சுயமரியாதை திருமணம் செய்து கொண்டார் எனவும், 20 ஜனவரி 24 நாள் விடுதலை ஞாயிறு மலரில் சுயமரியாதை திருமணமும் சட்டமும் என்கிற தலைப்பில் வந்த ஒரு கட்டுரை தெரிவிக்கிறது. ஒரு பொருளுக்கு இன்னொரு பொருள் இலவசம் என்கிற ரீதியில் ஈ.வே. ராமசாமி ஒரு பெண்ணை கட்டினால் இன்னொரு பெண் இனாம் என கட்டி வைத்துவிட்டார் போலும்.
பார்ப்பனர்கள் நடத்தி வைக்கிற மதச்சடங்கு திருமணங்களில் தி.க. ஆசாமிகள் சில குறைபாடுகளை சொன்னாலும் ஈ.வே. ராமசாமி நடத்தி வைத்த வெட்கக்கேடான ஒரு மணமகனுக்கு இரண்டு மணமகள்கள் என்கிற வெட்கக்கேடு மானக்கேடு போன்று இருக்காதில்லையா? எந்த தேவாலய பாதிரியாராவது இவ்வாறான திருமணத்தை செய்து வைப்பாரா? ஒரு இஸ்லாமிய மதகுரு இவ்வாறாக ஒரு திருமணத்தை நடத்தி வைப்பாரா? மதவாதிகளுக்கு இருக்கிற அறிவு பகுத்தறிவாதி ஈ.வே. ராமசாமிக்கு இல்லாமல் போனதே. திருமணம் பெண்களை அடிமைப்படுத்துகிறது என பாட்டு பாடிக்கொண்டே ஒரு ஆடவனுக்கே இரண்டு பெண்களை அடிமைப்படுத்திவிட்டார் ஈ.வே. ராமசாமி. சுக்கில நத்தத்தில் முதல் சுயமரியாதை திருமணம் என வெளியிட்ட பாதி செய்தியை வெளியிட்டு மீதமுள்ள செய்தியை மூடி மறைத்தது ஈ.வே. ராமசாமியின் செயல் அக்கிரமச் செயலாக தெரிந்ததால் தானே. 20 ஜனவரி 24 நாள் விடுதலை ஞாயிறு மலரில் சுயமரியாதை திருமணமும் சட்டமும் என்கிற தலைப்பில் ஒரு கட்டுரை வந்திருந்தது. மேற்கண்ட டபுள் திருமணத்தை பற்றி முழுமையாக தரப்பட்டிருந்தது. இசையின்பன் எனும் நபரால் எழுதப்பட்டது. 1928ஆம் ஆண்டு மே மாதம் 28ஆம் தேதி அருப்புக்கோட்டை அருகில் உள்ள சுக்கிலநத்தம் சுற்றநத்தம் கிராமமே விழாக் கோலம் பூண்டிருந்தது. மிகப் பெரிய பந்தல் போடப்பட்டிருந்தது. 5000க்கும் அதிகமான மக்கள் திரண்டிருந்து நடக்கவிருக்கும் அதிசயத்தை காண ஆவலாக பார்த்திருந்தனர். அப்படியென்ன நடக்கப் போகிறது? மணமகன் பெயர் ரெங்கசாமி ரெட்டியார். மணமகள்கள் நாகரத்தினம், ரத்தினத்தாயம்மாள் என இருவர். வியப்பாக உள்ளது அல்லவா? அந்த காலத்தில் இருதார மணமெல்லாம் தடை செய்யப்படவில்லை. மணமகள்கள் இருவருமே அரங்கசாமியைத் தவிர வேறு யாரையும் திருமணம் செய்ய முடியாது என்று உறுதியாக இருந்ததால் அவர்கள் விருப்பப்படியே இந்த திருமணத்தை தந்தை பெரியார் அவர்கள் உறுதிமொழி கூற, மணமக்களும் உறுதி மொழியேற்று மாலை மாற்றி தாலி கட்டிக் கொண்டனர். ஈ.வெ. ராமசாமியின் செயல்களை பெருமையாக கருதும் திராவிட தற்குறிகளை என்னவென்று சொல்வது? அன்றைக்கு அந்த இரண்டு பெண்களுக்குமே என்ன வயது இருந்திருக்கும்? 15 வயது இருந்திருக்கலாம். அவர்களுக்கு அறிவுரை சொல்வதை விட்டு விட்டு ஈ.வே. ராமசாமி இரண்டு பெண்களுக்கு ஒரு ஆடவனை திருமணம் முடித்தாராம். அந்த காலத்தில் இருதார மணமெல்லாம் தடை செய்யப்படவில்லை என உருட்டுகிறார்கள். அந்த காலத்தில் இருதார மணத்திற்கு தடை கிடையாது தான். ஆனால் எவனும் ஒரே மேடையில் ஒரு மணமகளுக்கு இரண்டு பெண்களை மணமுடிக்கிற ஈனத்தனத்தை செய்யவில்லை.
அதே போல் ஈ.வெ. ராமசாமி ஒரு பெண்ணை இரு ஆடவனுக்கு ஏன் திருமணம் செய்து மேலும் ஒரு புரட்சியை செய்யவில்லை? அவமானமாக இருக்குமா அவ்வாறு மணமுடிக்க? ஒரு பெண்ணுக்கு இரண்டு ஆடவனை ஏன் திருமணம் செய்து வைக்கவில்லை என நாமாக கேட்கவில்லை. அதையும் ஈ.வெ. ராமசாமி தான் கேட்டார். ஒரு ஆடவனுக்கு இரண்டு பெண்களை மணமுடித்த ஈ.வெ. ராமசாமி தான் வேறொரு சமயம் யோக்கியனை போல் பேசியது. நடுவில் முருகன் இரண்டு பக்கமும் வள்ளி தெய்வானை என்று கும்பிடுகிறாயே. இதே போல் நடுவில் வள்ளி இரண்டு பக்கம் ஆண் என்று இருந்தால் கும்பிடுவாயா? கோபப்படுவாயா? அதேபோல் நடுவில் ஒரு பெண் இரண்டு பக்கம் ஆண் என ஈ.வெ. ராமசாமி மணம் முடித்து வைத்தால் கை தட்டுவாயா? இவரெல்லாம் பெரியாரா என கேட்டு காரி துப்புவாயா என நாம் கேட்டால் என்ன பிழை இருக்கும்? இல்லாத கடவுளிடம் ஒழுக்கத்தை தேடிவிட்டு இருக்கிற மனிதர்களின் ஒழுக்கத்தை காற்றில் பறக்க விட்ட நபரெல்லாம் பகுத்தறிவாதி பெண்ணியவாதி என சொன்னால் சொல்பவனின் மண்டை மூளையில் தான் ஏதோ பழுது என கூற வேண்டும். தன் முட்டாள் தொண்டர்கள் தான் எதை செய்தாலும் ஏனென்று கேட்க மாட்டார்கள் என்கிற தைரியத்தில் தான் ஈ.வெ. ராமசாமி இம்மாதிரியான அக்கிரம காரியங்கள் செய்திருக்க வேண்டும். அடிமைகள் விசுவாசிகள் குற்றங்கண்டு பிடிக்காமல் ராம சாமி என கன்னத்தில் போட்டு கொள்வான். ஏன் எதற்கு எப்படி என்கிற தேடல் கொண்டவன் தி.க ஆசாமிகளின் யோக்கியதையை அக்குவேறு ஆணிவேராக தொங்க விட்டுவிடுவானே.